முற்பிறவியில் செய்த பாவங்களை போக்கணும்னா இந்த கோயிலுக்கு வாங்க. வாங்க பார்க்கலாம். வைஷ்ணவ திவ்ய தேசம் அன்பில். வைஷ்ணவ திவ்ய தேசம் ஐந்து திரு அன்பில் பார்க்கலாம். பெருமாள் வந்து கருணையே வடிவானவர். பக்தர்களோட வேண்டுதல் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுபவர் பெருமாள். தன்னை யார் சரண் அடைகிறாரோ அவங்கள கடைசி வரைக்கும் காப்பாற்றுவார், அவங்களுக்கு முக்தி கொடுப்பார். சரி, இந்த வைஷ்ணவ திவ்ய தேசத்தில் அருள்பாலிக்கும் பெருமாள் வந்து யார்? மூலவர் திருப்படிவழகிய நம்பி பெருமான் புஜங்க சயனத்தில் பள்ளி கொண்டிருக்கிறார். தாயார் வந்து அழகிய வள்ளி நாச்சியார். எல்லா திவ்ய தேசத்திற்கும் ஒரு குட்டி கதை இருக்கிறது, இதுவும் பார்க்கலாம். மண்டுக முனிவர் அப்படின்னு ஒரு முனிவர் இருந்திருக்கிறாரு. அவர் வந்து ஒரு சமயம் தண்ணீருக்குள்ளே மூழ்கி ரொம்ப நாளாக தவம் செஞ்சுட்டே இருக்கார். அவரை தேடி துர்வாச முனிவர் வந்து வராரு. மண்டுக முனிவர் வந்து தவத்தில் ரொம்ப கடுமையாக மூழ்கி இருந்திருக்கிறாரு. துர்வாச முனிவர் வந்து வந்ததையே அவர் வந்து கவனிக்கவே இல்லை. ரொம்ப நேரமாக மண்டுக முனிவருக்காக துர்வாச முனிவர் வந்து காத்திருந்திருக்காரு. அவரை காணவில்லை அப்படிங்கிற கோவத்தில் துர்வாச முனிவர் வந்து மண்டுக முனிவருக்கு சாபம் கொடுக்குறாரு, தவளையாக நீ பிறக்கணும் அப்படின்ட்டு. அவர் தவளையாக பிறந்து துர்வாச முனிவரை போய் பார்க்குறாரு. இந்த மாதிரி நான் இருக்கேன், எனக்கு இதுக்கு சாப விமோச்சனம் கொடுங்க அப்படின்னு வந்து கேட்குறாரு. அப்போது துர்வாச முனிவர் வந்து மண்டுக முனிவர் கிட்ட சொல்கிறாரு, அன்பில் அப்படிங்கிற ஸ்தலத்தில் பெருமாளை நோக்கி நீ பிரார்த்தனை செய், சாப விமோச்சனம் உனக்கு அங்கே கிடைக்கும், மறுபடியும் நீ மனிதனாகவே அங்கே மாற முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. அதனால தான் நாம் முற்பிறவியில் செய்த பாவங்களை எல்லாம் போக்கும் சாப விமோச்சனம் தரும் ஸ்தலம் திரு அன்பில். சரி, இந்த ஸ்தலத்தில் உள்ள பரிகாரம் என்ன பார்க்கலாம். முற்பிறவியில் செய்த பாவங்களை போக்கணும்னா திரு அன்பில் கோயிலுக்கு வந்து புஷ்கரணியில் நீராடிட்டு பெருமாளை நோக்கி நம்ம பிரார்த்தனை செய்யணும். கூடவே வியாபாரத்தில் நம்ம வெற்றி பெறணும், வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா அங்கே இருக்கிற பெருமாளுக்கு நம்மளால் முடிஞ்சால் பாலாபிஷேகம் செய்தால் நமக்கு நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். இந்த ஸ்தல பெருமாளுக்கு சுந்தரராஜ பெருமாள்னு இன்னொரு பேரும் உண்டு. திருஅன்பில் சுந்தரராஜ பெருமாள் கோயில் எங்கேன்னா திருச்சியில் இருக்குது இந்த கோயில். இங்குள்ள தாயாரை வழிபட்டால் திருமணங்கள் கூடிய விரைவில் நடக்கும். திருமணம் வெகு நாட்கள் நடக்காமல் இருக்கிறவங்க முடிந்தவங்க இந்த கோயிலில் போய் பிரார்த்தனை பண்ணிவிட்டு பாலாபிஷேகம் பண்ணிட்டு வாங்க. கூடிய விரைவில் உங்கள் வீட்லேயும் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ரொம்ப நன்றி. அடுத்த பதிவில் பார்க்கலாம்.